Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து மனைவியை ஒரு சில நேரங்களில் வந்து ஒதுக்கி வைப்பாங்க. ஒதுக்கி வைப்பாங்கன்னா மனைவி பேச வரும்போது இல்லை எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி பண்ணுறனால அது அவங்க வந்து எதனால அப்படி பண்ணுறாங்க, அதனால என்னென்ன பிரச்சனைகள் விளைவுகள் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ அந்த நான் சொல்லியிருக்க வீடியோ என்னங்கிறது புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து மனைவி வீட்டில் இருக்காங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மனைவிக்கு தேவை வந்து ஹஸ்பண்டோட காசு பணம் நகை அது மட்டும் இல்லை, சரிங்களா? அவங்களோட உழைப்பு, அவங்களோட வசதிக்காக அவங்க இல்லை, சரிங்களா? அவங்களோட பொருளாதாரத்தை நம்பி அவங்க இல்லை, சரிங்களா? மனைவிக்கு பொருளாதாரம் மட்டுமல்ல, அவளுக்கு தேவையான விஷயங்கள்லையும் அவங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும். அதாவது ஹஸ்பண்டோட மனைவிக்கு வந்து கொஞ்சம் நேரம் பேசணும், அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், சரிங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கணும். வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்கள அவாய்ட் பண்ணி அவங்க கூட பேசாமல் போய்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க மனசளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவையானது என்னென்னா, உங்கள் கூட செலவழிக்கக்கூடிய நேரமும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நெருக்கமும் தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டாக தேவைப்படுது, சரிங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கணும். பொருளாதாரத்துக்காக உழைக்கிறீங்க, தப்பு இல்லை, அது உண்மை தான். இருந்தாலும் நம்மளோட பொண்டாட்டிக்கு நம்மக்கிட்ட இருந்து என்ன தேவை? காசு பணம் மட்டுமல்ல, நம்மளோட நம்ம வந்து அவங்க கூட செலவு பண்ணக்கூடிய நேரம், அவங்க கூட ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய நேரமும், நம்ம அவங்க கூட இருக்கக்கூடிய நெருக்கமும் தான் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா புத்துணர்ச்சி, ஒரு என்ன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? வேலைக்கு போகிற இடத்துல வந்து ஆண்களுக்கு வந்து வேலை அழுத்தம் நிறைய தான் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து வீட்டில் காட்டக்கூடாது. வீட்டில் இருக்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வேலையில் அவங்களுக்கு வேலைகள் இருக்கும், நிறையா என்ன கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து உங்கள்கிட்ட காட்டுறது இல்லைல்ல. நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அதை வந்து வீட்டில் காட்டாதீங்க, சரிங்களா? நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர்றீங்க, சாப்பிட்றீங்க, செல்லை பார்க்குறீங்க, தூங்குறீங்க, காலையில் எந்திரிக்கிறீங்க, செல்லு பார்க்குறீங்க, கிளம்புறீங்க, சாப்பிட்டு டியூட்டி கிளம்புறீங்க. ஆனால் வந்து அந்த ஒய்ஃபுக்கிட்டேன்னு கொஞ்சம் நேரம் அவங்க ஒதுக்கணும்ல, அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல, அதை புரிஞ்சு நடந்துக்கணும். நீங்கள் இப்படி பண்ணாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நீங்கள் வந்து அவங்க கூட இருந்துமே அவங்க என்ன உணர்றாங்கன்னா தனிமையாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? நிறையா குடும்பத்தில் போய் கேட்டு பாருங்கள். ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளைங்க எல்லாருமே இருப்பாங்க. இருந்தாலும் பிள்ளைங்க கூட அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்ட் வந்து பேசலை அப்படின்னா அவங்க ஒரு தனிமையை தான் ஃபீல் பண்ணுவாங்க, தனிமையாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? அது புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு டென்ஷன் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலுமே அந்த ஃபீலிங்ஸ், தனியாக இருக்கிற ஃபீலிங்ஸ் வராமல் உங்கள் ஒய்ஃபை பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து வந்து உறவு நிலைத்து விடும் என்ற எண்ணம் வந்து அந்த உறவை இழப்பதற்கான எளிதான வழியாகும். அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த உறவை வந்து பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கண்டிஷன்ஸ் போடுவாங்க. நிறையா என்ன சொல்கிறதுனா, இதை பண்ணாத, அதை பண்ணாத, இப்படி பண்ணு, கண்ட்ரோல் பண்ணுவாங்க நிறையா. நீ அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்ட்ரோல் போடுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க, சரிங்களா? கண்டிஷன் போடுவாங்க. அப்படி பண்ணுறதுனால இது அவங்க வந்து என்ன நினைப்ப பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட ஒய்ஃபை வந்து நம்ம கூடயே இருக்கணும், நம்ம உறவை வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறாங்க. ஆனால் அதுவே அவங்க ஒரு அவங்களோட லைஃப்பை இழப்பதற்கான ஒரு வழியாக அமைஞ்சிரும், சரிங்களா? அது என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துக்கு கண்ட்ரோல் பண்ணணுமோ அதுக்கு தான் பண்ணணும். எல்லா விஷயத்துக்கும் கண்டிஷன் போடக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது. அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும், சரிங்களா? அப்போ தான் அவங்களோட ஃபீலிங்ஸ் கொஞ்சம், நீங்களும் வேலைக்கு போகிறீங்க வரீங்க, பேச மாட்டேங்கிற, அவங்களுக்கும் என்ன சொல்கிறதுன்னா, மேக்ஸிமம் என்னென்னா அவங்க பேரண்ட்ஸ் கூட பேசுறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறது, இல்லைன்னா வீட்டில் வந்து டிவி சீரியல்னு பார்க்குறாங்கல்ல, இதை நீ அதை பண்ணாத இதை பண்ணாத. ஒரு சில வீட்டிலனா எப்போ பார்த்தாலும் சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆண்கள் வந்து எப்போ பார்த்தாலும் செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கீங்கள்ல, அப்போ ஒய்ஃப் வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணாங்க, இப்போ எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடாதுல்ல, அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகணும். அப்போ வந்து வீட்டு வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் பாஸ்க்காக அவங்க ஏதாவது ஒரு மனசு என்ன சொல்லணும்னா மனசை ஃப்ரீயாக வச்சுக்கணும், அவங்களும் ஒரு டைம் பாஸ்க்காக தான் டிவி பார்க்குறாங்க, சீரியல் பார்க்குறாங்க, சரிங்களா? இதை தப்புன்னு சொல்லக்கூடாது, ஆனால் அதிலே அடிக்டாக இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து செல்லு பார்க்குறத குறைச்சிட்டு ஒய்ஃப் கூட பேச ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க டிவி பார்க்குறத குறைச்சிருவாங்க, அப்படியே விட்டுருவாங்க, சரிங்களா? அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆறுதல், சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு நடந்துக்கோங்க. நீங்கள் கண்டிஷன் போடுறதை விட்டுட்டு அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பொறுமையாக எந்தெந்த வழிகள் நல்லது கெட்டதுங்கிறத புரிய வைங்க, அதுவே நல்லது. உங்களோட லைஃப் வந்து நிலைக்கும், நீடிக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து நம்மளோட வேலைக்கு வந்து முதலிடம் கொடுக்குறோம்ல, ஹஸ்பண்ட் வந்து வேலை தான் முக்கியம், சம்பாரிச்சணும், காசு பணம் தான் முக்கியம், வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்ட்டு வேலையை மட்டும் பார்க்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் அப்படி பண்ணுறதுனால ஒய்ஃப் என்ன நினச்சிக்கோங்க தெரியுங்களா? எப்போ பார்த்தாலும் தன்னோட கணவர் வந்து எப்பயுமே வேலையை மட்டுமே அவங்களோட முதலிடமாக பார்க்குறாங்க, நம்ம எப்பயுமே ரெண்டாவது இடம் தான், எப்போ என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு நமக்கு நம்மளை அவங்க முதல்ல ஃபஸ்ட்டாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு வேலை முக்கியம்தான், இருந்தாலும் அதாவது நீங்கள் வந்து அரை மணி நேரம் போய் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்க்குறீங்க, சரிங்களா? அவங்க கூட ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, அதுவே அவங்களுக்கு போதுமானதாக ஆகும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஓகேங்களா? அதை தான் அவங்க சொல்ல வரேன், ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து ஒய்ஃபு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து நீங்கள் அதை காது கொடுத்து கேட்காம உங்கள் கவனம் பூரா செல்லுலேயோ இல்லை வேறு எங்கேயோ நினப்பில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அரை மணி நேரம் ஈ ஈன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு காதிலே வாங்கலை. சொல்லி முடித்தா என்ன சொன்னாங்கன்னே தெரியாது, சரின்ட்டு எழுந்திரிச்சு கிளம்பி போயிடுவீங்க. அது தப்பு. அப்படி இருக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் காது கொடுத்து அவங்க சொல்கிறத கேளுங்க, அவங்க கூட அன்பாக பேசுங்க, சரிங்களா? அரை மணி நேரம் கவனத்தை வேறு இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறதுக்கும் ஒரு 5 நிமிஷம் கவனத்தோடு அவங்க கூட பேசுறதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? அந்த 5 நிமிஷம் நீங்கள் அவங்க கூட அன்பாக கவனமாக அவங்க சொல்கிறத கேட்டிங்கனாவே போதும், உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் காலடியிலே கிடப்பாங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? அவர் ஹஸ்பண்ட் வந்து நான் தப்பாக சொல்லலை, சரிங்களா? எல்லா ஹஸ்பண்டுக்கும் வந்து வேலைகள் இருக்கும், இருந்தாலும் வீட்டில் இருக்க ஒய்ஃப் வந்து அவங்களும் சந்தோஷமாக இருந்தால் தான் தன்னோட ஃபேமிலியை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாள் ஃபுல்லாக வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வெளியிலலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, போகிற வரீங்க, ஒன்றும் தெரியாது. ஆனால் வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு என்ன தான் வேலை செஞ்சாலுமே அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, தனியாக இருக்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் வரும். அந்த ஃபீலிங்ஸ் வராமல் இருக்கணும்னா நீங்கள் அவங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. அதாவது நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் அவங்க கூட சந்தோஷமாக பேசுங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஓகேங்களா? நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, வேலை முடிஞ்ச பிறகு உங்கள் மனைவி கூட வந்து நீங்கள் முழு கவனம் கொடுக்கணும், அதற்கான என்ன முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ சொல்லியிருக்கேன். அதாவது வேலை ஃபுல்லாக நீங்கள் வேலைக்கு போங்க வாங்க எல்லாமே பண்ணுங்கள். வேலை முடிஞ்சு வரும்போது தன்னோட ஒய்ஃப் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுவே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் இருந்துச்சுனாவே குடும்பம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.